உலகெங்கும் வாழும் Divine Guru நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜி அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேரணுன்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். ரிஷப ராசி அன்பர்களுக்கு இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ரிஷப ராசியில வரக்கூடிய நட்சத்திரங்கள் கார்த்திகை நட்சத்திரம் 2, 3, 4 பாதங்கள், ரோகிணி நட்சத்திரம் மற்றும் மிருகசீட நட்சத்திர அன்பர்கள் 1, 2 பாதம் கொண்டவர்கள் இந்த ரிஷப ராசி என்பர்கள். இந்த ரிஷப ராசி என்பவர்களுக்கு தெரிஞ்ச விஷயம் என்னன்னா, உழைக்கணும், பணம் சம்பாதிக்கணும், குடும்பத்தை நல்லா பார்த்துக்கணும். அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் ரிஷபராசி என்பவர்கள். ஆனால் அதுலேயுமே நிறைய பேர் குடும்பத்தினால கஷ்டப்படக்கூடியவர் ரிஷபராசி என்பவர்கள் நிறைய பேர் இருக்கீங்க. வேலையில நிறைய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ரிஷபராசி என்பவர்கள் இருக்கீங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த புத்தாண்டு இந்த மாதிரி பலனை கொடுக்க போறோம் தான் பார்க்க போறோம். இந்த ரிஷப ராசி என்பவர்களுக்கு ராசியில இருந்த குரு பகவான் 2ஆம் இடத்துக்கு போறார். அப்பாடா, இனிமே நான் பொழைச்சிக்குவேனா சார் அப்படின்னு கேட்கக்கூடிய நிலையில இருக்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பா வெற்றி உண்டு. அதே போல உங்க ராசிக்கு 11ஆம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துல சனி பகவான் வரார். அப்ப லாபங்கள் நிறைய உண்டு. அதே போல குரு பகவான் 2ஆம் இடத்துல இருக்க போறாரு. 11ஆம் இடத்துல இருந்த ராகு பகவான் 10ஆம் இடத்துக்கு பெயர்ச்சியாக போறார். 5ஆம் இடத்துல இருந்த கேது பகவான் 4ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த மாதிரி ரிஷப ராசி அன்பர்களுக்கு இந்த வருஷம் ஜாக்பாட் அப்படின்னு சொல்லலாம் கண்டிப்பா. ஏன்னா எல்லா கிரகங்களிலுமே சூப்பரா இருக்கு. நீண்ட காலத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி அன்பர்கள் தொடர்ந்து ஒரு மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஜாதக அமைப்புகளுக்கு ஒரு 10 வருடம் கூட சொல்லலாம். நல்லா இருக்க ஜாதகங்களுக்கு கண்டிப்பா மினிமம் 3 வருஷம் பிரச்சனைகள் நிறைய சந்திச்சுட்டு இருந்தீங்க கடந்த காலகட்டத்தில். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த குரு தனஸ்தான அதிபதி தனக்காரகன் சொல்லக்கூடியவர் 2ஆம் இடத்துல இருக்கிறது மிகப்பெரிய தன வரவுகளை கொடுக்க போகுது. முதல்ல பார்த்தீங்கன்னா யாருக்கெல்லாம் பணம் பிரச்சனை, எல்லா ரிஷபராசி என்பவர்களுக்கும் நான் முதல்ல சொன்ன மாதிரி பணம் சம்பாதிக்கணும், நல்லா சிறப்பாக இருக்கணும், குடும்பத்தை பார்த்துக்கணும், வீடு வண்டி வாகனம் வாங்கணும் அப்படின்னு வாழ்க்கையை ஓட்டக்கூடியவர்கள் அது இல்லாமல் இருந்தனால நிறைய பிரச்சனை சந்திச்சிட்டீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே பண வரவுகள் உள்ள வருடமாக 2025ஆம் ஆண்டு இருக்க போகுது கண்டிப்பா. அதனால நிறைய முக்கியமான செயல்கள் எதெல்லாம் தடையா இருந்ததோ, இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய ரிஷபராசி என்பவர்கள் ஒரு வீட்டில் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் பண்ணணும்னா கூட பணம் இல்லை, பண நெருக்கடி இருக்கு, என்னால் செய்ய முடியலன்னு தவிர்த்தவர்கள் இந்த வருஷம் நிறைய சுப நிகழ்ச்சிகளை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக இருக்க போகுது. அதே போல குடும்பஸ்தானத்தில் குரு பகவான், அந்த குடும்பஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் இருந்த சண்டை சச்சரவுகள், நான் முதல்ல சொன்ன மாதிரி ரிஷபராசி என்பவர்களுக்கு அதுலேயுமே பிரச்சனை இருந்தது. ஃபேமிலியில கணவன் மனைவிக்குள்ள சண்டை, அம்மா அப்பா கூட சண்டை, கூட பிறந்தவங்களுக்கு சண்டை, இந்த மாதிரி இருந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு குருவுடைய 2ஆம் இடத்துல வரும்பொழுது பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் இருக்கக்கூடிய சண்டைகள் விலகக்கூடிய ஒரு அற்புதமான வருஷமா இந்த 2025ஆம் ஆண்டு போகுது.
உங்க குடும்பத்துல யாரெல்லாம் உங்களை ஏமாத்துறாங்களோ அவங்களே உதவ போறாங்க. உங்ககிட்ட யார் சண்டை போட்டாங்களோ அவங்களே உதவ போறாங்க. அப்பதான் உங்களுக்கு தெரியும், ஓ இது நேரம் தான், எனக்கு நேரம் சரியில்லாதனால அவங்க அந்த மாதிரி இருந்திருக்காங்கன்னு யோசிக்கக்கூடிய ஒரு நேரமா இருக்கு. ஏன்னா இயற்கையாவே யாருமே வந்து பாத்தீங்கன்னா வேணும்னே செய்யறது கிடையாது. அதுவும் குடும்பத்துல, அதுவும் ரிஷபராசி என்பவர்களுக்கு நீங்க அந்த அளவுக்கு அவங்கள பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. அதனால அவங்க உங்களை ஏமாத்த போறது கிடையாது, உங்ககிட்ட பெர்மனண்டா சண்டை போடுறாங்க. உங்களுடைய நேரம் சரியில்லாதனால அந்த பாதிப்புகள் அடைஞ்சிருப்பீங்க. அந்த சூழ்நிலைகள் மாறுவதற்கான வாய்ப்புள்ள வருஷமா 2025ஆம் ஆண்டு இருக்க போது. அதே போல தொழில மிகப்பெரிய வளர்ச்சி. ஏன்னா சனி பகவான் லாபஸ்தானத்தில் வருவது மிக மிக சிறப்பு. ஏன்னா ஒரு கிரகம் சனி அப்படின்னு சொல்லக்கூடியவர் கர்மக்காரகன், தொழிலை கொடுக்கக்கூடியவர் இந்த சனி பகவான் தான். உங்க ஜாதகத்துல சனி நல்லா இருந்தா மட்டும்தான் உங்களால தொழிலே செய்ய முடியும். அந்த தொழில் செஞ்சா கூட பெரிய லெவல்ல சம்பாதிக்க முடியாது சனி பகவான் நல்லா இல்லைன்னா. ஆனா கோச்சாரத்துல இந்த வருஷம் சனி பகவான் மார்ச் மாசத்துக்கு மேல உங்க ராசிக்கு 11ஆம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துல பயணிக்க போறாரு. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு வருஷம் மட்டும் கிடையாது, 2025 மட்டும் கிடையாது, அடுத்த 2.5 வருடங்கள் இருக்க போறாரு. அப்ப ரிஷப ராசியில நீண்ட நாளா தொழில நஷ்டத்தை மட்டுமே சந்தித்தவர்கள், நீண்ட நாளா தொழில வளர்ச்சியே இல்லை, கடனுடைய அளவு அதிகமாயிடுச்சுன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த வருஷம் நிறைய லாபம் வரப்போகுது. அதன் மூலமாக உங்களுடைய நீண்ட நாளா இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீர்ப்பீங்க. இந்த வருஷம் பாத்தீங்கன்னா நிறைய நிம்மதியான சூழ்நிலை. அப்பாடா இருக்கிற கடன்லாம் அடைச்சிட்டு நான் இதுக்கப்புறம் பெரிய பிரச்சனை கிடையாது, நான் இதுக்கப்புறம் அப்படியே ரன் பண்ணா போதுன்ற மனநிலை வரக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. மேஜரா கடன் தான் சார் பிரச்சனை. ஏன்னா ரிஷபராசிக்காரங்க ஃபோன் பண்ணும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு ஹவுசிங் லோன் இருக்கு, எனக்கு பர்சனல் லோன் இருக்கு, பிஸ்னஸ் லோன் இருக்கு, வெளியில கடன் வாங்கியிருக்கேன், டாக்குமெண்ட் வச்சு வாங்கியிருக்கேன், இந்த மாதிரி சொல்லக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்கீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த வாட்டி பண வரவுகள் நிறைய உண்டு. உங்களுடைய கடன் பிரச்சனைகள் மெயினா தீரும். அதே போல வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா இடம் மாற்றத்துடன் ஒரு வேலை மாற்றம் இருக்கு, அதை பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா நீங்க உங்களுக்கு டெவலப்மெண்ட் இல்லை சார், நான் ஒரு இடத்துல வேலை செய்யறேன், நான் ஒரே மாதிரி ஒரே பொசிஷன்ல தான் இருக்கேன், என்ன அதுக்கு மேல போக விட மாட்டாங்க, எனக்கு ப்ரமோஷன் கிடைக்கல, எனக்கு சம்பள உயர்வு இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்க அங்கேயே இருந்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைகள்லாம் வரும். வர்ற மார்ச்சுக்கு அப்புறம் மேக்குள்ள கண்டிப்பாக ஒரு இடமாற்றத்துடன் வேலை மாற்றம் இருக்கு. இடமாற்றம் அப்படின்னா நீங்க இருக்கிற சிட்டில இருந்து பக்கத்து சிட்டிக்கு டிராவல் ஆகலாம், இல்ல அதர் ஸ்டேட் அதர் கண்ட்ரிக்கு போகலாம். என்னை பொறுத்த வரைக்கும் முக்கியமா அந்த குருவுடைய பார்வை, இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் ஏழாம் பார்வையை எட்டாம் இடத்தை பார்க்க போறார். அந்த எட்டாம் இடத்தை பார்க்கும்போது வெளிநாடு பயணம் கண்டிப்பா உண்டு. ஒண்ணு உங்க ஆபீஸ்லயே அனுப்பலாம், இல்ல நீங்க ஏதாவது வகையில முயற்சி பண்ணலாம். ஏற்கனவே முயற்சி பண்ணி வச்சிருப்பீங்க, அதெல்லாம் நடக்காம இருந்திருக்கும். அதெல்லாம் பயணம் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இந்த 2025ஆம் ஆண்டு இருக்க போது நிறைய சம்பாதிக்க போறீங்க. குடும்பத்தோட அங்க செட்டில் ஆகிறதுக்கான ஒரு சூழ்நிலைகள் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு கண்டிப்பா 2025ஆம் ஆண்டு உண்டு. அதே போல ஏற்கனவே ஒரு கம்பெனில வேலை பார்க்குறீங்க, அங்கேயே பாத்தீங்கன்னா ஒரு ப்ரொமோஷன் கண்டிப்பா வரும். இது யாரு கவனமா இருக்கணும் இந்த வருஷம் அப்படின்னா, கவர்மெண்ட் வேலையில இருக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா அரசாங்க வேலையில இருக்கக்கூடிய நபர்கள் 10ஆம் இடத்தை குரு பார்ப்பார். அப்ப அந்த பதவிகள் ஏதாவது இருக்கீங்க, ஒரு நல்ல பொசிஷன்ல இருக்கீங்கன்னா அதை மட்டும் சேஃப்கார்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அதுல ஏதாவது ஒரு பிரச்சனைகள், ஒரு அலிகேஷன்ஸ் இதெல்லாம் வரதுக்கான சூழ்நிலைகள் இருக்கு. அதை மட்டும் கவனமா இருங்க. அதே மாதிரி நீங்களா எதிர்பார்த்து ஒரு இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகும்னு அதை மட்டும் எதிர்பார்க்காதீங்க. அதுல உங்களுக்கு கண்டிப்பா தொல்லைகள் வரும், கேர்ஃபுல்லா இருங்க. ஆனா அரசாங்க வேலையை முயற்சி செய்யக்கூடியவர்களுக்கு கண்டிப்பா அரசாங்க வேலை உண்டு. ஏன்னா குரு பகவான் 10ஆம் இடம் சொல்லக்கூடியத பதவிகளை கொடுக்கக்கூடிய இடம், பட்டங்களை கொடுக்கக்கூடிய இடம். ஏற்கனவே பதவியில இருக்கிறவங்களுக்கு தான் பிரச்சனையே தவிர மற்றபடி புதிய ஒரு வேலை வாய்ப்பு, பேங்க்ல வேலை வாய்ப்பு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய நேரம். நீண்ட நாளா ரிஷபராசி என்பவர்கள் நான் ஒரு பேங்க்ல வேலை வாங்கணும், ஒரு கவர்மெண்ட் செக்டர்ல நான் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆகணும், ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் ஆகணும், இல்லை கிரேட் 1 கிரேட் 2 இது மாதிரி நிறைய விஷயங்களை யோசிச்சு வச்சிருப்பீங்க. அதுக்கு முயற்சிகள் பண்ணியிருப்பீங்க. சில நேரம் பார்த்தீங்கன்னா கடைசியில வந்து கூட சில 1 மார்க் 2 மார்க்லாம் மிஸ் ஆயிருக்கும். அந்த மாதிரி இருக்கவங்க இந்த 2025ஆம் ஆண்டு முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு அரசாங்க வேலை உறுதியா உண்டு. பேங்க்ல நல்ல இடத்துல உங்களுக்கு நல்ல பொசிஷன்ல வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான அற்புதமான நேரமாக இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இருக்க போது. மெயினா பாத்தீங்கன்னா இந்த வருஷம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் உடல்நிலை சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா குருவுடைய பார்வை வந்து 5ஆம் இடத்து பார்வை 6ஆம் இடத்துல வர்றதுனால உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல குரு பார்வை இருக்கிறதுனால உடல் ரீதியான விஷயங்களை கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கும். நிறைய அலைச்சல் இருக்க தான் செய்யும். அலைஞ்சாதான் சம்பாதிக்க போறீங்க, அது எந்த டவுட்டும் கிடையாது. அட் the same time நீங்க சைட் பை சைடு உங்களுடைய உடல் நலத்திலையும் கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. ஏற்கனவே உங்களுக்கு ஒரு பிபி இருக்கு, சுகர் இருக்கு, ஒரு ஏஜ்டு பர்சனா இருக்கீங்க, அவங்கெல்லாம் ரெகுலரா அந்த ட்ரீட்மெண்ட்டு எடுத்துக்கிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் வராது. இல்லைன்னா கொஞ்சம் பாதிப்புகள் வரும். அதே போல இந்த காலகட்டத்துல திருமணம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா குரு பகவான் 2ஆம் இடத்துல வராரு, அது எந்த டவுட்டும் கிடையாது. குடும்பஸ்தானத்துல வரப்போறாரு, கல்யாணம் ஆக போகுது. அதே நேரத்தில் அவருடைய பார்வை 6ஆம் இடத்துல இருக்கனால திருமணம் ஆனவர்களுக்கு சில சில பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லா உங்களுடைய ஃபேமிலியை ரன் பண்றது ரொம்ப நல்லது. ஏன்னா குடும்பம் இல்லை அப்படின்னா ரிஷபராசி என்பதால் வாழவே முடியாது. மனைவி இல்லாம, குழந்தை இல்லாம, குடும்பத்துல அம்மா அப்பா இல்லாம வாழவே முடியாதவர்கள் இந்த ரிஷபராசி என்பவர்கள். ஆனால் கொஞ்சம் கவனமா இருந்து அந்த குடும்ப உறுப்பினர்களுடைய அன்பு ஆதரவை கரெக்டா மெயின்டைன் பண்ணிட்டே எந்த பிரச்சனையும் கிடையாது. அதே போல இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த வருஷம் பாத்தீங்கன்னா மெயினா வந்து பூர்வீக சம்பந்தமான விஷயத்துல அனுகூலமான சூழ்நிலை உண்டு. பூர்வீக சொத்து வர வேண்டியிருக்கு, அவங்களுக்கெல்லாம் வரும். பூர்வீகத்துல ஒரு வீடு கட்டணும்னு நினைப்பீங்க, அதெல்லாம் கட்ட வேண்டிய சூழ்நிலைகள் வரும். அதே போல பூர்வீகத்துல ஏற்பட்ட பிரச்சனைகள் முதல்ல பாத்தீங்கன்னா ஒரு பூர்வீக சொத்துன்னு கேட்கும் போதே அங்க அண்ணன் சண்டை போட்டிருப்பாரு, தம்பி சண்டை போட்டிருப்பாங்க, அக்காவால சில பிரச்சனைகள் வந்திருக்கும். இந்த மாதிரி வந்து ஏதாவது பிரச்சனைகள் கடந்த காலகட்டத்தில் நடந்திருக்கும். அந்த பிரச்சனைகள்லாம் நிவர்த்தியாகி உங்களுக்கு நல்ல இடத்துல, ஏன்னா 5ஆம் இடத்துல பூர்வ புண்ணியஸ்தானத்துல பூர்வீக ஸ்தானத்துல கேது இருக்கும்போது கண்டிப்பா ஒரு கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு போயிருப்பீங்க பூர்வீக சொத்துல. அந்த பிரச்சனைகள்லாம் நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு அற்புதமான வருஷமாகவும் 2025ஆம் ஆண்டு இருக்க போகுது. அதே போல இந்த வருஷம் பாத்தீங்கன்னா ரிஷப ராசி அன்பர்களுக்கு வீடு சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். ஏன்னா 4ஆம் இடத்துல கேது பகவான் வரார். அதனால 4ஆம் இடத்துல கேது பகவான் வர்றதுனால நீங்க வீடு வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல உங்களுக்கு அமையும். ஆனா அதிக இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு போகாதீங்க, அதிக கடன் வாங்கி வீடு வாங்காதீங்க. நீங்க உங்களுக்கு என்ன தேவையோ, ஏன்னா ரிஷபராசின்னு சொன்னாவே நம்ம வந்து கரெக்டா ஒரு நல்ல வீட்டுல இருக்கணும், நல்ல சொகுசா வீடு இருக்கணும் அப்படின்னு நினைச்சு பெரிய வீடை எதிர்பார்க்கக்கூடியவர்கள் இந்த ரிஷபராசி அன்பர்கள். அவங்க மட்டும் என்ன பண்ணுங்க, கையில இருந்து அதிகமாக வாங்கிக்கிங்க, தப்பு இல்லை. ஆனா லோன் ஃபுல் அமௌண்ட் போறேன், ஏன்னா லோன்லாம் ஈஸியாக கிடைக்கும். ஏன்னா 6ஆம் இடத்துல குரு பார்க்கும்போது லோன் ஃபுல் அமௌண்ட் கிடைக்கும். லோன் ஃபுல் அமௌண்ட் கிடைக்கிறதுனால நான் பெரிய வீட்டுக்காக போறேன்னு சொல்லி மாட்டிக்காதீங்க, அதுல பிரச்சனைகள் கண்டிப்பா வரும். மொத்தத்துல இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு பண வரவுகளை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உள்ள வருஷமா இருக்க போது, தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கண்டிப்பா வரதுக்கான வாய்ப்புகள் உள்ள வருஷமாக இந்த 2025ஆம் ஆண்டு இருக்க போகுது. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்துமே பொதுவான கோச்சார பலன்கள் மட்டுமே. உங்க ஜாதகத்தில் கூடிய கிரகநிலைக்கு தந்தால் போல திசாபுத்தி தந்தால் போல பலன்கள் கண்டிப்பா மாறுபடும். உங்க சுய ஜாதகத்தை பார்த்துட்டு சில முடிவுகள் எடுத்துக்கிறது நல்லது. என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு போய் அதுக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புலேருந்து பிருகுநாடி ஜோதிடம், வாஸ்து, நியூமராலஜி, திருமண பொருத்தம், முகூர்த்த நிர்ணயம், அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசனம், சோழி பிரசனம், ஜாமக்கோல் பிரசனம், அஷ்டமங்கல பிரசனம் போன்ற பல பிரசன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினைச்சீங்கன்னா வெறும் 300 ரூபாய்க்கு 51 பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் கொடுக்குறோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களிடம் இருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.